இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மொடவாட்டுக்கால் சூப் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த மொடவாட்டுக்கால் சூப் ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட பயன்கள் சொல்லிடுறேன். இது 4000க்கும் நோய்க்கும் மேற்பட்ட நோய்கள்ல இருந்து இதை குடிச்சா நம்ம கண்டிப்பா விடுபடலாம். அதுக்கப்புறம் இது சுகருக்கும் ப்ரெஷருக்கும் ஒரு நல்ல மருந்தா இருக்குது இந்த சூப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பானது நீங்க டெய்லியும் குடிச்சிட்டு வந்தா உடல் நல்ல பலம் பெறும், மூட்டு கை கால் வலியும் சரியாகும். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னா சூப்புக்கு மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி. இதை நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இதை நம்ம எடுத்து வச்சுக்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்காலை நல்லா சுத்தம் பண்ணிக்க போறோம். இந்த மேல இருக்க தோல் இருக்கு இல்லைங்களா, இந்த முடியோட, இதை நல்லா அந்த தோலை நல்லா கத்தியை வச்சு சீச்சிட்டு எடுத்து நல்லா நல்ல தண்ணியில் 3 தடவை கழுவி எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி பீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிழங்கானது நல்லா சின்ன சின்ன பீஸா நீங்க கட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு மிக்சியில அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அம்மி இருந்தா கண்டிப்பா அம்மியில அரைச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம இந்த கிழங்கையும் போட்டு முடவாட்டுக்கால் கிழங்கையும் போட்டு நம்ம அரைச்சிக்க போறோம். இந்த அரைச்ச கலவையை எடுத்து வச்சுக்க போறோம். இப்ப ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி சின்ன வெங்காயம் 4, கருவேப்பிலை கொஞ்சம், பட்டை கொஞ்சம், கடல் பாசி கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்க போறோம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கலவைய, அரைச்ச கலவையும் இது கூட சேர்த்து அந்த கிழங்கையும் நல்லா வதக்கிக்க போறோம். வதக்கும் போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்க போறோம். இப்போ நம்ம 2 பேருக்கு சூப் வேணும்னா 4 டம்ளர் தண்ணி ஊத்திக்கோங்க. பாதிக்கு பாதி அளவு நீங்க தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்ப நான் ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி இருக்கேன். பாத்தீங்கன்னா இது ஒரு 3 பேரு கண்டிப்பா சாப்பிடலாம். இத மிதமான தீயிலேயே வச்சு இந்த சூப்பானதை கொதிக்க விடுங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறமா சூப் உங்களுக்கு தயாராயிரும். இப்ப இந்த கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறமா கடைசியா நீங்க இந்த மிளகுத்தூள், சீரகத்தூளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு இறக்கிடுங்க.
அவ்வளோதான், உங்களுக்கு சூப் தயார். கண்டிப்பாக இந்த சூப்பை உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான சூப். அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த கிழங்கு அவ்வளோ நல்லது, உடலுக்கு பலம் பெறும், உடலில் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியும் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. Thanks for வாட்சிங் my friends. என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். இப்போது இந்த பாருங்கள், உங்களுக்கான அந்த சூப் ரெடி. முடவாட்டுக்கால் கொல்லிமலையில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். பக்குவமான முறையில் நீங்கள் இதை வச்சு பதம்படுத்தி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட முடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you my friends.